தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, தந்தையின் மறைவால் வாடும் திருப்பூர் தெற்கு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளருமான சு. குணசேகரனை நேரில் சந்தித்து அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான edappadi k palanisamy ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலசுப்ரமணியம் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாலசுப்ரமணியம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக உமேஷ், அதாவது திருப்பூர் தெற்கு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை மாநில இணைச் செயலாளருமான குணசேகரன் அவர்களின் தந்தையார் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு உடல் நலக்குறைவு காரணமாக திருப்பூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி அவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் தந்தையை பிரிந்து வாடும் குணசேகரன் மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு இன்று அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான edappadi k palanisamy அவர்களும் மற்றும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடாவுமான SP Velumani அவர்கள் ஆகியோர் இருவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் அவர்களின் இல்லத்திற்கு வந்து தந்தையை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். உமேஷ், மேலும் இந்த நிகழ்வில் திருப்பூரைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் பலர் உடன் உள்ளனர். உமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியம்.